Ananya's Nana Nani Coimbatore, a paradise for seniors.
என்னாச்சு? ஏன் அனு கிட்ட பேசல?
இது அனுவோட ஃபோன் இல்ல.
ஓ கம் ஆன், நான் பார்த்தனே ஹோம் காலிங்ல டிஸ்ப்ளேல வந்துச்சு.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. இதே இந்த ஓல்ட் ஏஜ் ஹோம்ல இருந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி டொனேஷன்ஸ்லாம் கேட்பாங்க.
ஃபோன் கூட எடுக்க முடியாத அளவுக்கு அப்படி என்னதான் வேலையோ.
ஏம்மா இப்படி டென்ஷன் ஆகுற? அவர் ஏதாவது முக்கியமான மீட்டிங்ல இருப்பாரு, அப்புறம் ஃபோன் பண்ண போறாரு. ஏன் இப்படி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசு பண்ணிட்டு இருக்க?
ஆமா, சாயந்தரம் வருவாரு. ஏங்க ஃபோன் எடுக்கலன்னு கேட்டா, இல்லம்மா ஒரு மீட்டிங்ல இருந்தேன் அதனால எடுக்கலன்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் உனக்கு ஃபோன் பண்ணலான்னு நினைச்சேன், ஆனா மறந்துட்டேன் அப்படின்னு ஒரு பதில் வரும். இதை கேட்டு கேட்டு எனக்கு புளிச்சு போச்சு.
Excuse me. ஆ சொல்லு அனு,
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நிவேதாவை அங்க விட்டுட்டு நான் இப்பதாங்க வந்தேன். காயத்ரிக்கு பரவாயில்ல, கொஞ்சம் பெட்டரா இருக்கு.
என்னாச்சு உங்களுக்கு?
அது ஒன்றும் இல்லைங்க, ஸ்ரீநிதி காணாம போனாங்கிற கவலையில இவங்க சாப்பிடாம பட்னி கடந்து மயங்கி விழுந்துட்டாங்களாம். அதான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க.
ஆஹா,
அப்புறம் அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேங்க.
அம்மாவியா? ஏன் அவங்களுக்கு என்னாச்சு?
ஐயோ பயப்படாதேங்க, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. மீனாட்சியை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க. அம்மா அவங்களுக்கு துணைக்கு இருக்கலான்னு வந்திருந்தாங்க.
வீட்டில் வச்சு வைத்தியம் பண்றதா தானே பாலு சொன்னா. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ற அளவுக்கு என்னாச்சு?
இல்ல, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா ட்ரீட்மெண்ட் கொடுக்க கொஞ்சம் வசதியா இருக்கும்னு டாக்டரே சொன்னாராம். நானே பாத்தேங்க, அவங்க கொஞ்சம் குணமான மாதிரி தான் இருக்காங்க.
நான் ஆஃபீஸில் கொஞ்சம் வேலையா இருக்கேன், நேரா வீட்டில் வந்து பேசிக்கிறேன், சரியா?
ஆ ஓகே.
பாய்.
யாரு அனுவா?
ஆ உட்காருங்க, வாங்க. என்ன உங்களுக்கு எல்லாம் ஓகே தானே?
Perfect. Thanks for everything Rajaraman.
You welcome.
சரி, அப்போ நாங்க கிளம்புறோம்.
சரி.
Okay,
ஆ
அனு கிட்ட ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க.
thank you Sundaram.
கண்டிப்பா.
See you.
ம்.
என்ன ருக்கு, நம்ம ஆரம்பிச்ச ப்ராஜெக்ட் எப்படி நல்லபடியாக முடிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்? Don't worry ருக்கு, அந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க ராஜாராமன் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார்.
நான் இப்ப யோசிச்சுட்டு இருக்கிற ப்ராஜெக்டே ராஜாராமனை பத்தி தாங்க. அதுக்கு அவர் எப்படி ஹெல்ப் பண்ணுவாரு?
What do you mean? இன்னுமா ராஜாராமனை சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க?
சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என்ன சந்தேகப்பட வைக்கிறது Ganesh. What can I do? நீங்க என்னதான் சமாதானம் சொன்னாலும் என் மனசு ஆறல கணேஷ். திரும்ப திரும்ப அந்த ராஜ்மோகன் சொன்னதெல்லாம் எனக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. ராஜாராமனை பத்தி எனக்கு ஒரு தீர்க்கமான பதில் கிடைக்கிற வரைக்கும் அந்த வாய்ஸ் எனக்கு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். நான் சந்தேகப்பட்டு தான் தீருவேன் கணேஷ். ராஜாராமனை பத்தி எனக்கு ஒரு தீர்க்கமான பதில் கிடைக்கிற வரைக்கும் அந்த வாய்ஸ் எனக்கு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். நான் சந்தேகப்பட்டு தான் தீருவேன் Ganesh. I can't help it.
Rukku
Please எனக்கு அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. என் ஃபீலிங்கை புரிஞ்சுக்கிட்டு at least just try to help me. அனுக்கு ஒரு துரோகம் நடக்கிறதுன்னு தெரிஞ்ச அப்புறம் என்னால அதை பார்த்துக்கிட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்? Tell me
நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் ருக்கு, பட் நான் சொல்றதை கொஞ்சம் கேளு நீ.
கணேஷ் ப்ளீஸ். இப்ப கூட நான் உங்களோட சேர்ந்து ஏன் ஆஃபீஸ்க்கு வந்தேன்னு தெரியுமா? எனக்கு ராஜாராமனை பத்தி ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்காதாங்கிறதுக்காக தான். அண்ட் நான் நினைச்ச மாதிரியே எனக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருக்கு.
என்ன க்ளூ?
ராஜாராமன் செல்லுக்கு ஒரு கால் வந்தது. அதுல ஹோம்னு போட்டுருந்துருச்சு.
அதுக்கு தான் அன்னைக்கு அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாரே, ஏதோ ஆர்ஃபனேஜ் ஹோம்லேருந்து கால் வந்ததுன்னு. அப்புறம் என்ன சந்தேகம்?
அதெல்லாம் போய் ப்ளீஸ்.
எப்படி சொல்ற?
என் மனசு சொல்லுது கணேஷ், அந்த ஹோம்னு டிஸ்பிளே ஆனதுதான் ராஜாராமனோட செகண்ட் ஒய்ஃப். I'm sure.
என்னால் அப்படி நினைக்க முடியல ருக்கு.
ஏன்?
நீ எப்படி அவ்வளோ தீர்மானமா சொல்ற?
ப்ளீஸ் கணேஷ்,
அது எப்படி நீ அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்ற?
If you realised, அதுக்கப்புறம் அனு கிட்ட இருந்து கால் வந்துச்சு கணேஷ். அப்பதான் ராஜாராமன் கரெக்டா உள்ள வந்தாரு. அப்போ ராஜாராமன் அந்த காலை அட்டென்ட் பண்ணிட்டு தனியா அங்கேருந்து நகர்ந்து போனாரு. இதுதான் நடந்தது. இதுக்கு என்ன சொல்றீங்க கணேஷ்?
ஓ ருக்கு, இப்போதைக்கு இதை வச்சு நம்மளால எந்த ஒரு தீர்மானத்துக்கும் வர முடியாது.
இப்போதைக்கு நான் எந்த முடிவும் எடுக்கல கணேஷ். உண்மை தெரியாம முடிவெடுக்கிறது முட்டாள்தனம்னு எனக்கு நல்லா தெரியும். பட் I know நான் உண்மையை நெருங்கிட்டு இருக்கேன். நான் கவனிச்ச வரைக்கும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ராஜாராமனுக்கு எதிர தான் இருக்கு.
You are Crazy Rukku.
எப்படியோ பெங்களூர் ப்ராஜெக்ட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கணேஷுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குடா.
எனக்கும் தாண்டா. ஆனா சின்னதா ஒரு உறுத்தலும் இருக்கு சுந்தரம்.
என்னடா
இந்த பிசினஸ் விஷயமா கணேஷும் ருக்குவும் பெங்களூர்ல போய் செட்டில் ஆயிருந்தாங்கன்னா என் டென்ஷனும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்.
நீ எதுக்கு ருக்குவை பார்த்து தேவையில்லாம இவ்வளோ பயப்படுற?
ருக்குவால என்னோட ரெட்ட வாழ்க்கைய ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும், அதான் பயப்படுறேன்.
எனக்கு என்னமோ ருக்குவை பார்த்தா அவ்வளோ புத்திசாலித்தனமாக கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியல.
இல்லடா, ருக்குவுக்கு பல்லவியும் தெரியும். அவளை அடிக்கடி போய் பார்க்கறாங்க. எப்போவாவது ருக்கு பல்லவி கிட்ட போய் உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்கன்னு கேட்டு பல்லவி என்ன பத்தி சொல்லி நினைச்சு பாரு என்ன நடக்கும்னு.
இந்த ஆங்கிள் யோசிச்சு பார்த்தா பயமாக தான் இருக்கு.
இப்ப புரியுதா என் பயம் நியாயமானதுன்னு?
ஆனால் ருக்கு எப்படி பெங்களூருக்கு பேக் பண்ணுறது?
அதான்டா எப்படின்னு எனக்கும் புரியல. ஏய், நாம இப்படிலாம் யோசிக்கிறது ரொம்ப தப்புடா. ஏன் சுயநலத்துக்காக, ஏன் வாழ்க்கை நிம்மதிக்காக மத்த எல்லாரும் கஷ்டப்படணும்னு நினைக்கிறேனே, என்ன மனுஷன்டா நான்.
உன் சுச்சுவேஷன் அப்படின்றதால தான் இப்படிலாம் யோசிக்கிற. என்ன இப்போ
எந்த சுச்சுவேஷன்லயும் அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிறவன் தான்டா மனுஷன்.
நீ அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிறதால தான் இப்படி ரெட்ட வாழ்க்கையில சிக்கி தவிச்சிட்டு இருக்க, அதை புரிஞ்சுக்கோ.
இல்லடா சுந்தரம், பாவத்தோட சம்பளம் மரணம் மட்டும் இல்லை, நிம்மதி இல்லாத வாழ்க்கையும் தான். நான் பண்ண பாவம் தான் இப்ப இப்படி நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன் இப்படி வாழணும்னு எனக்குள்ள ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்கு. நடந்த உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லிடலான்னு தோணுதுடா.
அழடா, ஆரம்பிச்சிட்டியா நீ? இங்க பாரு ராஜாராமா, எல்லா பிரச்சனைகளும் சுலபமா ஒரு முடிவுக்கு வரணும்னு நினைக்கிறது மனுஷனோட இயல்பு, தப்பு இல்லை. ஆனா அதுவே நமக்கான முடிவா இருந்துடக்கூடாது. நான் கணேஷ் கிட்ட பக்குவமா பேசி ருக்குவை பெங்களூர் அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்றேன். போதுமா? நீ வேலையை பாரு, நான் ஆடிட் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
இருக்கு. நமக்கு இப்ப தேவை நம்பிக்கை தான் பல்லவி. கார்த்தியும் ஸ்ரீநிதியும் நிச்சயமா நமக்கு நல்லபடியா கிடைச்சிருவாங்க.
அவ பேர் எதுக்குங்க நம்ம பையன் பேரோட சேர்க்கறீங்க?
என்ன பல்லவி நீ?
அவ ஓடுகாலிங்க. அவ போட்ட சொக்குப்படி இல்லதான் நம்ம பையன் நம்ம எல்லாரையும் மறந்துட்டு வனவாசம் போற மாதிரி எங்கேயோ போயிட்டான்.
பல்லவி, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அந்த பொண்ணை கரிச்சு கொட்டுறியே, இது சரியில்லை பல்லவி. அவங்க திரும்பி வந்ததும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நியாயம்.
அது மட்டும் நடக்காதுங்க.
இப்பவே இந்த அளவுக்கு நம்ம குடும்பத்தோட நிம்மதியை கெடுத்தவள ஏன் மருமகளா என்னால ஏத்துக்க முடியாது.
உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல பல்லவி.
பாத்தீங்களா பாத்தீங்களா, அவளை பத்தி பேசினாலே நமக்குள்ளேயே பிரச்சனை வருது. வேண்டாங்க, அவ நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டா. என்னங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
என்ன பண்ண சொல்ற?
இது பாருங்க, போலீஸே நம்பிட்டு இருக்காம நாம போய் தேடி பாப்போங்க. இது பாருங்க, ஆபீஸ சுந்தரனாவை ஒரு 2-3 நாள் பாத்துக்க சொல்லுங்க. நீங்களும் நானும் சில இடங்களை போய் தேடி பாப்போங்க. கண்டிப்பா ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குங்க. என்ன சொல்றீங்க?
சரி பல்லவி.
சரின்னு சொல்லிட்டு அப்புறம் சொதப்ப கூடாது.
சச்சே, அப்படிலாம் செய்ய மாட்டேன்.
அப்ப நாளை காலையிலே போலாமா?
நாளைக்கே வா. நாளைக்கு எனக்கு ஆஃபீஸ்ல கொஞ்சம்.
பாத்தீங்களா, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க இதுக்கெல்லாம் ஒத்தே வரமாட்டீங்க.
இல்ல பல்லவி, காலையில ஆபீஸ்க்கு போயிட்டு சுந்தரத்துக்கிட்ட கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போலான்னு சொல்ல வந்தேன்.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
பேச்சு மாறக்கூடாது.
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க நிவேதா. என்ன நம்ம மீட்டிங் தான் ஆக்சிடென்ட்லேயே நடக்குது.
ஆமா, ஆனா ஃபர்ஸ்ட் மீட்டிங்கோட இது எவ்வளவோ பெட்டர். ஒரு சில அடிக்கேப்ல நான் பெருசா எஸ்கேப் ஆயிட்டேன். அப்புறம் சார், என்ன ஆபீஸ் போயிட்டு இருக்கீங்களா?
இல்லை நிவேதா,
என்ன சார் கேட்டோன்னே இப்படி டல் ஆயிட்டீங்க?
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஸ்ரீநிதி காணா போனது தெரியும்ல?
ம்,
ஸ்ரீநிதி காணா போனதுலேருந்து அவங்க எங்கே இருக்காங்க என்ன ஆனாங்கன்னு தெரியாமல் ஒரே டென்ஷனாக இருக்குது. இதில் கார்த்தியும் வேற காணோம். ரெண்டு பேரும் என்ன ஆனாங்கன்னே தெரியல. நானும் தெரிஞ்ச சர்க்கிள் எல்லாம் விசாரிச்சு பார்த்துட்டேன், எந்த தகவலும் இல்லை. இப்போ கூட ஸ்ரீநிதி விஷயமாக தான் ஒருத்தரை மீட் பண்ணிட்டு வரேன். ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை.
ஸ்ரீநிதிக்கு உங்களை மாதிரி இவ்வளவு அக்கறையோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு தெரியறப்போ கண்டிப்பா அவளுக்கு எந்த கஷ்டமும் வராது சார்.
அக்கறை இருந்து என்ன பிரயோஜனம்? இருந்தும் கண்டுபிடிக்க முடியலையே. ஸ்ரீநிதி அப்பா அம்மாவுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுனே தெரியல நிவேதா.
ஸ்ரீநிதி நினச்சி நினச்சி அந்த வேதனையிலேயே அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்காங்களா ஸ்ரீநாத் சொன்னான். அவங்கள போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம்னு நினச்சா கூட மனசுக்கு ரொம்ப தயக்கமாக இருக்கு நிவேதா.
நானும் எங்க அம்மாவும் காயத்ரி ஆண்டி ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தோம் சார். என்னால முடிஞ்ச அளவுக்கு காயத்ரி ஆண்டி பக்கத்துல இருந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா என்ன பண்றது, அவங்களோட அழுகையை தான் தடுத்து நிறுத்துற சக்தி எனக்கு இல்லை சார். ஸ்ரீநிதி வந்தாதான் அவங்களோட அழுகையும் நிற்கும், அவங்க உடம்பும் குணமாகும் சார். இப்ப எல்லாரோட பிரார்த்தனையும் ஸ்ரீநிதியும் கார்த்திக்கும் நல்லபடியா திரும்பி வரணும் தான் சார்.
நானும் அந்த கடவுள் தான் நம்பிக்கிட்டு இருக்கேன். ஓகே நிவேதா, கூடிய சீக்கிரம் ஸ்ரீநிதி கிடச்சிட்டாங்கன்னு ஒரு நல்ல நியூஸோட உங்களை மீட் பண்ணுறேன்.
ம், okay sir.
வரேன் Nivetha.
Hi Aadhi, what a surprise. என்ன இன்னைக்கு சார் ரொம்ப ஓவரா சந்தோஷமா இருக்கீங்க?
என்ன கிண்டலா?
இப்ப எதுக்கு இப்படி டென்ஷன் ஆகுறீங்க?
சரி, இவ்வளவு நேரம் ஒருத்தன் கூட சிரிச்சு பேசிட்டு இருந்தியா, அவனை எப்படி உனக்கு தெரியும்?
யாரு, பிரேம் சாரா?
ஏய் சார், என்ன சாரு? வாயில ஏதாவது வந்துட போகுது. சொல்லு, உனக்கு அவனுக்கு எப்படி பழக்கம்னு.
ஆதி, ஸ்ரீநிதிய பொண்ணு பார்க்க கார்த்திக் வீட்ல இருந்து வந்தாங்கல்ல, அன்னைக்கு நானும் ஸ்ரீநிதி வீட்டுக்கு தான் கிளம்பி டூ வீலர்ல போயிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு ஒரு கார் இடிச்சு எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த கார்ல இருந்தவர் தான் பிரேம் சார். எனக்கு அடிபட்ட உடனே என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தது மட்டும் இல்லாம என்னை வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு போனாரு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது தான் தெரியும் அவரும் ஸ்ரீநிதி வீட்டுக்கு தான் போயிட்டு இருந்தாருன்னு. இன்ஃபேக்ட் ஸ்ரீநிதியோட அண்ணன் ஸ்ரீநாத் இருக்கார்ல, அவரும் இவரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு. உங்களுக்கு மட்டும் எப்படி அது இவரை தெரியாம போச்சு?
யாரு இவனையா? எனக்கா? இந்த உலகத்துல இவனை நல்லா தெரிஞ்சது நான் ஒருத்தன் மட்டும்தான். நீ இவனை நல்லவன் நினைச்சிட்டு இருக்க. நீ மட்டும் இல்ல, ஸ்ரீநாத் ஸ்ரீநிதி எல்லாருமே இவனை நல்லவன் நினைச்சுதான் ஏமாந்து போயிட்டு இருக்கீங்க.
என்ன சொல்றீங்க ஆதி?
ஆமா நிவேதா, இவன் ஒரு கடைஞ்சிட்டு அயோக்கியன்.
என்னால நம்பவே முடியல. ஆளு, பேச்சு, நடவடிக்கை இதெல்லாம் பார்த்தா தெரியலையே.
நிவேதா, நல்லவனோட அயுக்கம் தான் ரொம்ப நல்லவன் மாதிரி தெரியுவான். ஏன்னா நல்லவனா இருக்குது அவனோட இயல்பு இல்லை, எல்லாமே வெறும் நடிப்பு. நடிப்பு எப்பவுமே பளிச்சுன்னு தான் தெரியும். அதை உண்மை நம்பி எல்லாருமே ஈஸியாக ஏமாந்து போயிடுறீங்க. இதுதான் உலக நடப்பாவே இருக்கு. நிவேதா, அன்னைக்கு உங்ககிட்ட இந்த பிரேமை பற்றி ஃபோனில் சொன்னேனே, அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஸ்ரீநிதியை யாரோ ஒன் சைடா லவ் பண்றாங்கன்னு.
ஆமாம் ஆமாம், அது இந்த கேவலம் பிடிச்சவன் தான்.